மரணங்கள் நடக்கக்கூடியதுல ஒரு நூறு மரணம் நடக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான மரணங்கள் இந்த நாலே நாலு வியாதியில தான் வந்து நிற்குது. சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய். தமிழில் துர்மரணம் என்று ஒரு சொல் உண்டு. அந்த துர்மரணம் என்றால் அது விபத்தில் ஏற்படக்கூடிய மரணமோ விஷம் வைத்து நஞ்சால் ஏற்படக்கூடிய மரணமோ கிடையாது. தான் இருக்கும்போது தன் குழந்தையை தவற விடுகிற ஒரு மரணம், அதை கண் முன்னால் பார்க்கிற மரணத்தை தான் துர்மரணம் என்று சொல்லுவாங்க. அப்படியான வேதனையை இந்த தலைமுறை பார்க்க போகிறது என்று அந்த அம்மா சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு புதினம் எழுதுபவர் அல்ல, இல்லை ஒரு நாவலாசிரியரோ இல்லை புனைவு எழுத்தாளரோ இல்லை, அவர்கள் ஒரு அறிவியலாளர். மூணு நாள் கழிச்சு அவன் திரும்ப எனக்கு இரவுல ஃபோன் பண்றான். அவன் ஃபோன் பண்ணி, அங்கிள் ஒன்று நல்ல மருந்து அடித்தாங்க, இல்லை அட்லீஸ்ட் நல்ல டாக்டரையாவது காட்டுங்க, சுத்தமாக எனக்கு கேட்கல, இன்னும் வயிற்று வலிக்குது அப்படின்னா. எனக்கு ஒரே யோசனை, நல்லா தானடா மருந்து எழுதி கொடுத்தோம், ஏன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வா அப்படின்னேன். அவன் வந்து அப்போ கூட என்கிட்ட கேட்டான், அங்கிள் இந்த ஆறு கீமோ முடிஞ்சப்புறம் பழையபடி நல்லாயிரும் இல்லையா, இந்த த்ராம்போசைட்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு, பிளேட்லெட்லாம் ரொம்ப கீழே இருக்குது, வெள்ளணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது, அடுத்த கீமோவில் பெட்டராயிடுமா அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறான். நான் மெல்ல மெல்ல எச்சிலை முழுங்கிக் கொண்டே அதெல்லாம் ஒன்றாகாதுப்பா, சரியாயிடும், இதெல்லாம் தற்காலிக பின்னடைவுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதை முடிச்சிரு அப்படின்னேன். ஆனால் இயற்கையின் முடிவு அப்படி இல்லை. அவன் சந்தித்தது, என்னை சந்தித்தது ஒரு ஏப்ரல் மாதத்தில். அது அவனுடைய ஏப்ரல் மாத இறுதியில் அவன் தன் மூச்சை நிறுத்தி கொண்டான். நானும் கம்பனில் முழுமையாக இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேர் தெரிந்த அளவிற்கு ஒரு பெரிய பாண்டித்யம் பெற்றவன் அல்ல. நான் அறிந்த உணவு சார்ந்த ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் உறக்கச் சொல்லி தெரிந்து கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் ஒரு சில விஷயங்களை நான் கம்பனிடமிருந்தும் கற்றுக்கொண்டிருந்தேன். அந்த விஷயத்திலிருந்து துவங்கி உணவு சார்ந்த ஒரு சில விஷயங்களை இங்கே சில உணவாம் அறிவாம் என்ற தலைப்பு கொடுத்திருந்தார்கள். கூடவே கலியமூர்த்தி ஐயா வர இயலாத பட்சத்தில் அவர் பேசக்கூடிய உறவு சார்ந்த, உணர்வு சார்ந்த, அது தொட்டிருக்கக்கூடிய உடல் நலம் சார்ந்த ஒரு சில விஷயங்களையும் தொட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, இன்றைக்கு மிகப்பெரிய பேசு பொருளாக உணவு ஏன் மாறி இருக்கிறது? ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு பதினைந்து ஆண்டுகளோ இல்லை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி உணவு சார்ந்த உரை அப்படின்னா அது ஒரு ரெசிபி புக்கு மட்டும்தான் இருக்கும்.
பெரும்பாலும் சுவையான உணவை தயாரிப்பது எப்படி அப்படின்னு நிறைய புத்தகங்கள் வந்திருக்கலாம். இல்லைன்னா வந்து karaikudi உணவு உலகமெல்லாம் பிரசித்தி பெற்ற உணவு, அந்த karaikudi உணவின் சிறப்பு என்ன, அது ருசி என்ன, அதனுடைய சுவையின் தனித்துவம் என்ன, அது மாதிரி ஊர் ஊருக்கு நாஞ்சில் நாட்டு உணவுகள், கொங்கு உணவுகள், இப்படி ஒரு ஒரு ஊருக்கான உணவுகளை பற்றிய பேச்சும் அந்த உணவின் கூறுகளினுடைய தனித்துவமும் அது அத்தனையும் சுவைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருக்கிறது, எந்த அளவுக்கு சுவையான உணவு அப்படிங்கிற ஒரு பேச்சு தான் பெருவாரியாக வெகுஜன மக்களில் பேசக்கூடிய ஒரு பேசு பொருளாக இருந்து வந்தது. உணவு குறித்த நூல்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருடம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி முழுக்க முழுக்க அதனுடைய செய்முறை குறித்த நூல்களாகவும் அதனுடைய சுவையின் தனித்துவம் குறித்த நூல்களாக மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடமாக, ஒரு பது குறிப்பாக ஒரு பதினைந்து வருடமாக தமிழகத்தில் மட்டுமல்ல உலகெங்குமே உணவை குறித்த வேறு ஒரு பார்வை வந்து கூடிக்கொண்டே இருக்கிறது. அது என்ன அப்படின்னா, இந்த உணவு எந்த அளவுக்கு என் உடல் நலத்துக்கு நலம் பயக்கக்கூடியது, இல்லை இந்த உணவு என்னுடைய உடல் நலத்திற்கு எந்த அளவுக்கு சவாலாக இருக்கிறது, அல்லது இந்த உணவு எனக்கானது தானா, அல்லது எனக்குள் திணிக்கப்படுகிறதா, இல்லை நான் சாப்பிட்ட உணவு கொஞ்ச நாளாக மறுக்கப்படுகிறதா, இல்லை நாம் சாப்பிட்ட உணவை நாம் மறந்து விட்டோமா, இப்படியான பேச்சு உலகெங்குமே இன்னைக்கு அதிக அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன காரணம்? எதுக்காக நாம் உணவை சுவை, நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய பழக்கம், நம்மளுடைய கலாச்சாரம் இதை தாண்டி யோசிக்க வேண்டிய கட்டாயம் என்ன அப்படிங்கிறது நமக்கு முதல்ல தெரிந்தாகணும். ஒரு சின்ன தரவிலிருந்து துவங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆயிர ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர், கடந்த ஆண்டு, அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு செப்டம்பர்ல ஒரு அறிக்கை உலக சுகாதார நிறுவனம் வந்து வழக்கமாக வருடம் வருடம் அவர்கள் வந்து உலகெங்கும் உள்ள வளர்ந்து வரக்கூடிய நாடுகளுக்கு எது சவாலாக இருக்கக்கூடிய நோய்கள்னு பற்றி ஒரு பெரிய அறிக்கை வெளியிடுவாங்க. ஆங்கிலத்தில் global health challenges two thousand eighteen அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியாகுது. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டினுடைய மொத்த விஷயத்தை பதினெட்டுடைய இறுதியில் அவங்க வெளியிடுறாங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னா, உலகத்துல பல நோய்களை பற்றி அவர்கள் பேசிட்டு வராங்க. மிக குறிப்பா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, உலகெல்லாம் இருக்கக்கூடிய சர்க்கரை நோயாளிகள்ல இந்தியாவின் சர்க்கரை நோயாளிகள் முதலிடத்தில் இருக்கிறாங்க. இந்தியா முதலிடத்துல இருக்கு.
அதில் எழுதும் போதே ரெண்டாவது எழுதுறாங்க, கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு ஆண்டுகளாக சர்க்கரை கூடிக்கொண்டே இருக்கிறது, நம்ம கொஞ்சம் அக்கறையோடு இருக்கணும், வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது, பட்டை தீட்டிய தானியங்கள் வேண்டாம், உடல் பயிற்சி கூட வேண்டும், உடல் உழைப்பு குறைந்திருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்கணும், மரபு சார்ந்து தாய் தந்தையருக்கு சர்க்கரை இருந்தால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும்லாம் பத்து பன்னெண்டு வருஷம் பேசுனதுக்கு அப்புறமும் கூட இந்தியா உலகத்தின் முதலிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இது முதல் தகவல். ரெண்டாவது தகவல் என்னன்னா, இந்தியாவின் முப்பத்தி ஓரு மாநிலங்கள்ல தமிழகம் சர்க்கரை நோயாளிகள்ல முதலிடத்தில் இருக்கிறது. இது ரெண்டாவது தகவல். போன வருஷம் வரைக்கும் கூட கேரளம் தான் முதலிடத்துல இருந்துச்சு. இந்த வருஷம் அதை நாம முந்திட்டோமா தமிழ்நாடு அதனுடைய புள்ளி விவரங்கள் கணக்கில். ஆனா அதுல அந்த புள்ளி விவரத்துல போன வருஷமே எண்ணிக்கை அடிப்படையில பார்த்தோம்னா தமிழ்நாடு தான் போன வருஷம் அதிகம். ஆனா அவங்க வெறும் சதவீத அடிப்படை மட்டும் பார்க்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு கோடி மக்களினுடைய இருபது சதவீதமும் இங்க இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களினுடைய பதினெட்டு சதவீதமும் கணக்கு பார்த்தோம்னா நம்ம போன வருஷமே முதலிடம் தான். ஆனா இந்த வருஷம் சதவீதத்திலும் நாம் முன்னணிக்கு போயாச்சு. இருபத்தி நாலு சதவீதத்துல தமிழகம் முதலிடத்துல இருக்கு. சரி, இதுல என்ன இருக்கு, இது தெரிஞ்ச விஷயம் தானே, இதுல என்ன புதிய செய்தி அப்படின்னு ஒரு ஒரு கருத்து வரலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயாளிங்கிறது நோயாளிங்கிறது சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு தட்டையான விஷயம் கிடையாது. நிறைய பேர் நினைக்கிற மாதிரி ஒரு சர்க்கரை நோய் அப்படின்னா அது ரத்த சர்க்கரை கூடுச்சுன்னா ஒருவேளை ஒரு இதய மாரடைப்பு வரலாம், இல்லை சர்க்கரை கூடுச்சுன்னா உடல் மெலியும், இல்லை உடல் தளர்ச்சி வரும் அப்படிங்கிற அளவில் மட்டும் இல்லை, நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய தொற்றாத வாழ்வியல் நோய்கள் அத்தனைக்கும் பாலம் அடித்தட்டு அப்படின்னா அது வந்து சர்க்கரை நோய் தான். ஒரு ஆறு சர்க்கரை நோயாளிகள்ல ஒருத்தர் புற்றுநோய்க்கு போறாருன்னு ஒரு செய்தி வருது. கட்டுப்படாத, சரிவர பரிகரிக்கப்படாத ஒரு சர்க்கரை நோயாளிகள்ல ஆறு பேர்ல ஒருத்தர் புற்றுநோய்க்கு வராரு, நாலு பேர்ல ஒருத்தருக்கு மாரடைப்பு வருது. அப்படியானா இன்னொரு ஒரு தகவல், அதே உலக சுகாதார நிறுவன தகவல்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்றைக்கு ஒரு மரணங்கள் நடக்கக்கூடியதுல ஒரு நூறு மரணம் நடக்குது அப்படின்னா எழுபது சதவீதமான மரணங்கள் இந்த நாலே நாலு வியாதியில தான் வந்து நிற்குது. சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, மாரடைப்பு, புற்றுநோய். இன்னும் அதுல கொஞ்சம் துணை நோய்களாக அதிக இரத்த கொழுப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், உளவியல் நோய்கள், இது அத்தனைக்கும் நோய்களின் பெயர்கள் வேண்டுமானால் வேறு வேறாக இருக்கலாம். அடிப்படை காரணத்துல நம்முடைய இரத்த சர்க்கரை அளவு கூடிக்கொண்டே இருக்கிறது தான் முக்கியமான காரணம்.
நம்ம இந்திய தேசமே கிட்டத்தட்ட ஒரு இனிப்பு தேசமா மாறிக்கிட்டு இருக்கு. நாம முகத்தில் இனிப்பற்றவர்களாக இருந்தால் கூட நம் ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்தின் அத்தனை நாட்டு மக்களை விட கொஞ்சம் இனிப்பாக இருப்பதாகத்தான் ஒட்டுமொத்த புள்ளி விவரங்களும் சொல்லிக்கொண்டே இருக்கு. இப்படி இருக்கிற சூழல்ல ஒரு அம்மையார் போன வருடம் வந்து இந்தியாவுக்கு வந்தாங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னலுடைய எடிட்டர். அந்த அம்மா வந்து இந்தியா முழுக்க ஒரு நான்கு ஐந்து பெரிய நகரங்கள்ல மருத்துவ ஆய்வுகள்லாம் துவக்கி வைப்பதற்காக, கருத்தரங்குகளை துவக்கி வைப்பதற்காக வந்தாங்க. அவங்க மிக மிக முக்கியமான மருத்துவரும் கூட உலக அளவில். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு பெரிய பேட்டி, அவர்களுடைய பேட்டி வந்து ஒரு இந்தியா முழுக்க பத்திரிகைகளில் வெளியாச்சு. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துவதற்காக அல்லது சர்க்கரை நோயில ஒரு சில பின்விளைவுகள் வரும்போது அதை தீர்க்கக்கூடிய, அதாவது சர்க்கரை நோயால் வரக்கூடிய சிறுநீரக நோய், டயாபெட்டிக் நெஃப்ரோபதிக் டிசீசஸ், சர்க்கரை நோயால் வரக்கூடிய இதய நோய்கள், சர்க்கரை நோயால் வரக்கூடிய மூளையில் ஏற்படக்கூடிய சில காயங்கள், சர்க்கரை நோயால் வரக்கூடிய கால்களில், விரல்களில், பாதங்களில் வரக்கூடிய நோய்கள் எல்லாம் இங்கே சிகிச்சை முறை மிக பிரமாதமாக கூடிக்கொண்டிருக்கிறது. உலக நாடுகளின் வளர்ந்த நகரங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான வசதிகள் இந்தியாவின் சற்று சிறு நகரங்களில் கூட கிடைப்பது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்லாம் சொல்லி பாராட்டிட்டு அதுக்கப்புறம் கீழே அடுத்த பேர அவங்க எழுதுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளவு சர்க்கரை நோயாளிகள் வாராங்களே, இவ்வளவு நோயாளிகள் இளம் வயதிலேயே உருவாராங்களே, இவர்களை பற்றி ஏன் இந்த நாடும் இந்த மக்களும் அக்கறை கொள்ள மாட்டேங்கிறாங்க? கிராஸ் ரூட் லெவல் இன்டர்வென்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அடித்தள காரணங்கள் என்ன, எதனால் இந்த நோய் இந்த ஊரில் தலைவிரித்து ஆடுகிறது என்கிற அக்கறை மருத்துவர்களுக்கும் மருத்துவ ஆய்வாளர்களுக்கும் மருத்துவத்துறையை நிர்வகித்து வரக்கூடிய அரசு கட்டமைப்புகளுக்கும் இல்லையே அப்படின்னு ஒரு வேதனையோட ஆங்கிலத்தில் அந்த கட்டுரை முடிகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த புள்ளியிலிருந்து இன்றைய கருத்துக்களை சிலவற்றை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம். ஒரு நோய்வாய்ப்பட்ட, சர்க்கரை நோய்வாய்ப்பட்டு ஏற்கனவே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு பல்வேறு வசதிகள் இருக்கிறது. அந்த வசதிகள் வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் மிகச் சிறப்பாக இருக்கிறதுங்கிறது ஒரு வாதம், அதெல்லாம் தூர வச்சிருவோம்.
வராமல் தடுப்பதற்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? karaikudi உணவு ஐயா சொன்ன மாதிரி சரி, உலகம் முழுக்க அந்த karaikudi அப்படின்னு சொன்னோடனே அந்த சாப்பாடு மேல எல்லார் முகத்திலையும் ஒரு புன்னகை வருது. மிகச்சிறப்பான உணவு தான். அப்படி ஒரு ஒரு ஊருக்கும் மிகச்சிறப்பான உணவுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த உணவுகள் எல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம குழந்தைகளுக்கும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கும் நமக்கும் உண்மையிலேயே உடல் நலத்திற்கும் சரியானதாக இருக்கிறதா அப்படின்னு ஒரு யோசனையில் அந்த புள்ளி, அந்த யோசிக்க வேண்டிய புள்ளி யாராலையும் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா ஆயிடுச்சு. ஒரு ஒரு வேளை உணவிலும் ஒவ்வொரு வேளை பசிக்கும் போது நாம் சாப்பிடக்கூடிய, அது ஒரு சிறு பண்டமாக இருந்தாலும் சரி, பெரிய உணவாக இருந்தாலும் சரி, ஒரு மன கழிப்பிற்காக சாப்பிடக்கூடிய ஒரு சிற்றுண்டியாக இருந்தாலும் சரி, அத்தனையிலும் நாம் வந்து அக்கறையோடு நகர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நான் அடிக்கடி என்னுடைய உரைகளில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை சென்னையில் இயங்கி கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருத்துவமனை. பல்வேறு ஆய்வுகளையும் பல்வேறு புற்றுநோயில் மிகச்சிறந்த சிகிச்சைகளை ஏழை எளியோருக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு முக்கியமான மருத்துவமனை. அந்த மருத்துவமனையில ரெண்டாயிரத்தி பனிரெண்டுல ஒரு கருத்தரங்கு. நானும் உங்களைப் போல் ஒரு பார்வையாளனாக அமர்ந்து கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இந்த செய்தியை இந்த கடந்த எட்டு ஆண்டுகள்ல அநேகமாக நான் பேசிய ஐநூறு அறுநூறு கூட்டங்களில் பேசாமல் வந்ததே இல்லை. இப்பெல்லாம் நம்ம பேசினா யாராவது ஒருத்தர் எடுத்து அதை யூடியூப்ல போடுறது, அப்புறம் யூடியூப்ல அது ரொட்டேட் ஆகிட்டே இருக்கிறதுனால சில நண்பர்கள் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏன்டா நீ வந்து போற இடத்துல எல்லாம் இதை போய் சொல்லிக்கிட்டே இருக்கிற, இதான் எல்லாருக்கும் தெரியுமே, இது கேட்காதவங்க யாரும் இருப்பாங்களா அப்படின்னா நான் சொல்லுவேன், இல்லை, யாரோ ஒரு ரெண்டு மூணு பேருக்கு அது புதிய செய்தியா இருக்கும். அந்த இரண்டு மூன்று பேருக்கும் அந்த செய்தி செல்ல வேண்டும் என ஆணித்தரமாக நான் மனதில் நினைக்கிறேன். அதனால போற இடத்துல எல்லாம் நான் இதை சொல்லிட்டு தான் வருவேன் அப்படின்னு அவர்கிட்ட பதிலளிக்கிறது உண்டு. ஏனென்றால் என்னை கடந்த பத்தாண்டுகளில் மிகவும் பாதித்த ஒரு உரை என்றால் அந்த அம்மா பேசினதுதான். அந்த பேராசிரியை ஒரு புற்றுநோய்க்காக ஆய்வு செய்து கொண்டிருக்கிற ஒரு பேராசிரியை அவர்கள் வந்து அந்த கட்டுரையை சமர்ப்பிக்கிறாங்க. நான் உங்களை போல் இங்கே உட்கார்ந்துருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் அமர்ந்திருந்த இடம். ஒரு பெருவாரியானவர்கள் மருத்துவர்கள், கொஞ்சம் செவிலியர்கள், கொஞ்சம் புற்றுநோய்க்காக கதிர்வீச்சு சிகிச்சை எடுத்து மீண்டவர்கள், அறுவை சிகிச்சை எடுத்து மீண்டவங்க, இல்லைன்னா சிகிச்சை எடுத்து கொண்டிருப்பவர்கள் என்று நிரம்பி இருந்தது அந்த அரங்கு. அநேகமாக அத்தனை பேருக்கும் ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதை ஒட்டி இருக்கும் அந்த கூட்டம்.
அந்த அம்மா பேச வந்து முதல் ஸ்லைடை போடுறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லைடு போட்டுட்டு அதை எக்ஸ்பிளைன் பண்றாங்க. என்ன சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் உரை முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருந்தது. அவர்கள் முதல் ஸ்லைடை போட்டுட்டு பல புள்ளி விவரங்களை சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொல்கிறார்கள். ஆங்கிலத்தில் சொல்றாங்க. அந்த ஒட்டுமொத்த கூட்டத்தை பார்த்து, this is the only unfortunate generation those who are going to see their own children death on their lifetime அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு தலைமுறை தான் தன்னுடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை என்று. எவ்வளவு வலிக்கும் நினைச்சு பாருங்க. தமிழில் துர்மரணம் என்று ஒரு சொல் உண்டு. அந்த துர்மரணம் என்றால் அது விபத்தில் ஏற்படக்கூடிய மரணமோ விஷம் வைத்து நஞ்சால் ஏற்படக்கூடிய மரணமோ கிடையாது. தான் இருக்கும்போது தன் குழந்தையை தவற விடுகிற ஒரு மரணம், அதை கண் முன்னால் பார்க்கிற மரணத்தை தான் துர்மரணம் என்று சொல்லுவாங்க. அப்படியான வேதனையை இந்த தலைமுறை பார்க்க போகிறது என்று அந்த அம்மா சொன்னாங்க. அவங்க வந்து ஒரு புதினம் எழுதுபவர் அல்ல, இல்லை ஒரு நாவலாசிரியரோ இல்லை புனைவு எழுத்தாளரோ இல்லை. அவர்கள் ஒரு அறிவியலாளர். பல புள்ளிவிவரங்களை போட்டு அந்த புள்ளிவிவரங்களின் அடிப்படையில் ஒரு புள்ளியியலாளராக அனுமானித்து சொன்ன வார்த்தை அது. அது ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்க வேண்டிய வார்த்தையாக என் மனதில் பட்டது. அந்த பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு அவங்க அதுக்கப்புறம் பேசின எதையுமே கேட்க முடியல. ரொம்ப மனம் வந்து உலுக்கி கொண்டே இருந்தது. நான் என்னுடைய நோயாளிகள்ல ஒவ்வொருத்தரையா பத்தி யோசிக்க ஆரம்பிச்சேன். அந்த அம்மாவோட பையன் அப்படி பண்ணிட்டு இருந்தானே, அவங்களோட அப்பா அவர் வருவார், அவரோட பையன், இயல்பு தானே. ஒரு மருத்துவனாக என் மனசில் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கு. நிறைய இன்றைக்கும் நீங்கள் ஒரு பெரிய மருத்துவமனையோ இல்லை அரசு மருத்துவமனைக்கோ போனா, ஒரு காலத்தில் தன் தாய்க்கு மூட்டு வலி இருக்கும், பிள்ளை திடகாத்திரமா இருப்பாரு, அவர் கூட்டிட்டு வருவார். தகப்பனை அணைத்து வரக்கூடிய பிள்ளைகள் மருத்துவமனையில பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக நண்பர்களே, முதியவர் தன் குழந்தையின் உடல் நலத்திற்காக பேசுவதற்கு கூட்டிட்டு வராங்க. தன் பையனை கையை பிடிச்சு கூட்டு வந்து, சார் என்னன்னு கேளுங்க சார், இப்படி இருக்கான் சார்னு அறுபத்தைந்து வயது முதியவர் ஒரு முப்பத்தைந்து வயது தன் பையனுடைய பிரச்சனையை பேசுவதை நிறைய மருத்துவமனை மருத்துவமனைகள்ல பார்க்க முடியும். என்னுடைய மருத்துவமனையில தொண்ணூத்தி ரெண்டுல நான் என்னுடைய மருத்துவமனை சென்னையில ஆரம்பிச்சேன். அப்போ வந்து ஒரு சின்ன பையன், ஒரு ஆறு ஏழு வயசு பையன், அவனை கூட்டிட்டு அவங்க அம்மா வந்து கையை பிடிச்சிட்டு கூட்டு வருவாங்க. கூட்டு வந்துட்டு அவங்க அவங்களுடைய மூட்டு வலியோ ஒரு தோல் நோய் அதை பற்றியோ என்கிட்ட பேசுவாங்க. அந்த பையன் ஓடிக்கிட்டே இருப்பான், சேட்டை பண்ணுவான், போய் பைப்பை திறந்து விடுவான், ஸ்டெத் எடுத்து இப்படி போட்டுக்குவான், பேனாவை எடுத்து எழுதுவான். அப்போ அவங்க அம்மா வந்து அடிக்கடி அவன் கையை பிடிச்சிக்கிட்டு ச அவனை அவனால் இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு பிடித்து கொண்டே தன்னுடைய பிரச்சனையை பேசுவாங்க.
அடுத்தடுத்த ஆண்டுகளில் நான் வந்து அந்த குடும்பத்தின் குடும்ப மருத்துவராக மாறிட்டேன். அவருடைய அப்பா, அந்த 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 குழந்தை, அந்த அம்மா அப்பா எல்லாருமே ஏதோ ஒரு காய்ச்சல் தலைவலின்னா வர ஆரம்பித்தாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு சென்னையில் நான் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கும்போது ஒரு ஒரு அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் ஒரு சிறு ஒரு எந்திர தொழில்நுட்ப ஒரு ஊழியராக இருந்தார். ஐடிஐ படித்து விட்டு ஒரு சின்ன ஊழியராக இருந்தார். நான் மருத்துவமனை பூட்டி விட்டு இரவு நடந்து அப்படி வெளியே வரும்போது அவர் சைக்கிளில் வந்து நிற்பார். நானும் அவரும் ஒரு பத்து பதினைந்து நிமிடம் பேசி கொண்டிருப்போம். சொல்லுவார், சார் பிள்ளைங்களெல்லாம் நல்லா ஆளாக்கணும் சார், அவன் நல்லா டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது புத்தகங்கள்லாம் வச்சு வந்தீங்கன்னா கொடுங்க அப்படிம்பார். பக்கத்தில் தான் வீடு, அவங்க வீடு ஒரு சின்ன ஒரு சமையல் அறையும் ஒரே ஒரு கூடமும் இருக்கும் அந்த வீடு. அந்த பிள்ளைங்க ரெண்டு பசங்க ஒரு பொண்ணு, மூணு பேரோட ஒரு குடும்பம். தகப்பன் காலை ஏழு மணிலேருந்து ராத்திரி பத்து மணி வரைக்கும் கடும் உழைப்பு. அந்த தாயும் அந்த பிள்ளைகளை பார்த்து கொண்டு உழைத்து கொண்டிருந்தார். காலம் ஓடிச்சு. தொண்ணூற்றி ரெண்டில் நான் இதை சொல் பார்த்தது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வருஷத்தில் அவர் நினைத்த மாதிரியே அந்த பையன், மூத்த பையன் வந்து ஒரு பெரிய பொறியியலாளராகி கணிப்பொறியியல் படித்து அவர் வந்து இன்றைக்கி ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் அவர் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ரெண்டாவது பொண்ணு வந்து ஒரு இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் படிக்கணும்னு படித்தது. ஆனால் அவளுக்கு அது யூபிஎஸ்சி கிடைக்கல. அப்புறம் இந்தியாவில் குரூப் ஒன், தமிழ்நாடு குரூப் ஒன் சர்வீஸில் படித்து அவளும் வந்து ஒரு பெரிய அதிகாரி ஆறா. மூணாவது பையன் தான் அந்த ஆறு வயசு பையன். அவன் படித்து முடிச்சுட்டு அதே மாதிரி அவனும் கணிப்பொறி துறையில் வந்து ஒரு பிடெக் படித்து முடித்து அதுக்கப்புறம் ஒரு இந்த கிராஃபிக் இன்ஜினியரிங்கில் வந்து ஒரு தொழில்நுட்பங்கள்லாம் படித்து விட்டு, நாமெல்லாம் படித்து பார்த்து ரசித்தோமே ஒரு சினிமா, அந்த அவதார் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்தினுடைய கிராஃபிக்ஸ் காட்சிகள் எல்லாம் அவன் இடம் பெற்றான். அதை அந்த தொழில்நுட்பத்தில் வந்து அவன் வேலை செஞ்சான். அவங்க அம்மா கூட என்கிட்ட வந்து சொன்னாங்க, சார் அது இங்கிலீஷ் படம் சார், கடைசியில் தான் எழுத்த போடுவானுங்க, அதில் சின்னதாக வரும், அவன் பேர் பார்க்காம வந்துடாதீங்கன்னு என்று சொல்லி அனுப்பிச்சாங்க. ஒரு தாய்க்கு அதை விட என்ன சந்தோஷம் இருக்கும். அந்த அளவுக்கு அவன் அதில் வந்து வரான். சென்னையில் ஒரு கடும் வெள்ளம் வந்ததல்லவா ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு தீபாவளியில் துவங்கிய மழை, அதுக்கப்புறம் ஒரு வெள்ளம் வருது. அந்த தீபாவளி சமயத்தில் அவன் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணான், அங்கிள் நான் உங்களை பார்க்க வரணும், நீங்கள் இருப்பீங்களா தீபாவளி சமயம் அப்படின்னா. நான் இங்கே தான்டா இருப்பேன் அப்படின்னேன். அவங்க அப்பா எனக்கு அடிக்கடி சொன்ன ஞாபகம் இருந்தது, மூத்த பையனையும் கல்யாணம் பண்ணி விட்டாச்சு, ரெண்டாவது பொண்ணும் கல்யாணம் பண்ணாச்சு, இந்த பையன் மட்டும் பார்க்கவே மாட்டேங்கிறான், எதுவும் பெங்களூர்லேயே போனாங்கன்னா பார்த்துட்டானான்னு தெரியல, எப்போவாவது பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அந்த குடும்ப மருத்துவருக்கு தான் இப்படியான சந்தோஷங்கள்லாம் கிடைக்கும், நோயை தாண்டி குடும்பத்தில் உறவாடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அவன் வேற அங்கிள் அப்படின்னு சொல்கிறானா, சரி கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவனை வாடா நீ வந்து தீபாவளி டைம் இங்கே வா, என்ன செய்யுது அப்படின்னு. உடனே அவன் எனக்கு கொஞ்சம் வயிற்று வலிக்கு அப்படின்னா. நான் உடனே நீ கல்யாணம் பண்ணிக்கூடா, நிறைய வலி வரும், அப்போ வயிற்று வலி மறந்துடலாம் அப்படின்னு. அவன் இல்லை அங்கிள், நீங்கள் சும்மா விளையாடலாம் செய்வாங்க, நான் வந்து நேராக பார்க்க வரணும் அப்படின்னு. சரின்னு வந்துட்டான். வந்த உடனே அவனை பார்த்தேன். வழக்கம் போல் நீ சரியாக ராத்திரிலாம் தூங்குறது இல்லை, முழிச்சிட்டு இருக்கிற, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இல்லை, நேரத்துக்கு சாப்பிட்றது இல்லைன்னு திட்டிட்டு ஒரு மூணு நாளைக்கு சில மருந்துகளை எழுதிட்டு இப்படி இப்படி செய்யுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். மூணு நாள் கழித்து அவன் திரும்ப எனக்கு இரவில் ஃபோன் பண்ணுறான். அவன் ஃபோன் பண்ணி, அங்கிள் ஒன்று நல்ல மருந்து எழுதித்தாங்க, இல்லை அட்லீஸ்ட் நல்ல டாக்டரையாவது காட்டுங்க, சுத்தமாக எனக்கு கேட்கல, இன்னும் வயிற்று வலிக்குது அப்படின்னா. எனக்கு ஒரே யோசனை, நல்லா தானடா மருந்து எழுதி கொடுத்தோம், ஏன் இப்படி சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வா அப்படின்னேன். மறுநாள் வந்தப்புறம் அவனை வந்து படுக்கையில் போட்டு அவனை வயிறெல்லாம் அமுக்கி பார்த்து அவன் சொன்ன அந்த துன்பம் குறித்த சில விவரங்களை கூடுதலாக பெற்றுக்கொண்டு எனக்கு சில சந்தேகங்கள் வந்தது. சில நிறைய சோதனைகளை எழுதி இதெல்லாம் நீ போய் பார்த்துட்டு நாளைக்கு என்கிட்ட வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். அவன் வந்து ஒரு கம்ப்யூட்டர் படித்த பசங்கனால இன்றைக்கெல்லாம் பல பேர் வந்து டாக்டர் என்ன எழுதி கொடுத்தாலும் அதை போயிட்டு கூகுள் குலதெய்வத்திட்ட போட்டு பார்ப்பாங்க. அந்த குலதெய்வம் என்ன சொல்லுதோ அதைத்தான் அதுக்கப்புறம் கேட்பாங்க. அவன் இரவே எனக்கு ஃபோன் பண்ணுறான், அங்கிள் நீங்கள் எழுதுனதெல்லாம் பார்த்தா வயிற்று வலிக்கு எழுதுன டெஸ்ட் மாதிரி தெரியலையே, என்னென்னமோ எழுதியிருக்கீங்க, வழக்கமாக இங்கெல்லாம் இந்த டாக்டர்களுக்கும் இந்த லேபுக்கும் நிறைய தொடர்பு உண்டு, வணிக தொடர்பு, அது மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்னா. அப்படிலாம் இல்லைப்பா, நீ கண்டிப்பாக பார்க்கணும், எனக்கு சில சந்தேகங்கள், இதெல்லாம் இருக்காதுங்கிற ஒரு நம்பிக்கையில தான் எழுதுறேன், உனக்கு பார்த்துட்டு எனக்கு ரிசல்ட் சொல்லு, அதுக்கப்புறம் நான் பார்க்கலாம் அப்படின்னு அவனை வலியுறுத்தி சில சோதனைகள் செய்ய சொன்னேன். ரொம்ப துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னா, நான் என்னெல்லாம் எழுதி இதெல்லாம் இருக்காதுன்னு நினச்சனோ ஒரு இரண்டு நானோகிராம் மூணு நானோகிராம் வர வேண்டிய முடிவுகளெல்லாம் ஆயிரத்தி இரநூறு நானோகிராம் ஆயிரத்தி இரநூறு நானோகிராம்னு ரிசல்ட்ஸ் எல்லாமே எதிரும் புதிருமா வந்துச்சு. அவனை சோதித்த வயிற்றை சோதித்த அந்த மருத்துவர் வந்து வயிறு முழுக்க நிறைய நிணநீர் கட்டிகள் இருக்கு அப்படின்னாரு. அடுத்தடுத்து பல சோதனைகள் தொடர்ச்சியாக பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு வந்திருப்பது ஒரு metastatic adeno carcinoma grade two அப்படின்னு, எந்த இடத்தில் துவங்கியது என்று அறிய முடியாத நாள்பட்ட உடலின் பிற பாகங்களுக்கும் பரவி இருக்கக்கூடிய ஒரு புற்றுநோய். அவன் வயது இருபத்தாறு வயசு. அவன் மது அருந்தியது கிடையாது, புகைப்பிடித்தது கிடையாது, மிக மிக சந்தோஷமான ஒரு குழந்தை. அவனை சின்ன ஆறு வயசுலேருந்து எனக்கு தெரியும். ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. அப்புறம் பல மருத்துவர்கள்ட்ட பேசி என்ன செய்யலாம் எது செய்யலாம்னு திட்டமிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிக மூத்த புற்றுநோய் மருத்துவரை அணுகி, இல்லை நீங்கள் கண்டிப்பாக கீமோ சிகிச்சை கொடுக்கலன்னா இது ரொம்ப மிக மோசமான முடிவை நோக்கி நான் வருவான், எடுத்தே ஆகணும்னு சொல்லி சரி என அவனை வந்து எடுக்க ஆரம்பித்தோம். அஞ்சு கீமோ முடிஞ்சிருக்கும், ஃபோர் நாலு கீமோ முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் அவனை அஞ்சாவது கீமோ போகிறதுக்கு முன்னாடி என்னிடம் அழைத்து வரார்கள். அவங்க அம்மா அன்றைக்கு ஆறு வயது அந்த பிள்ளையை கையை பிடித்து கூட்டு வந்த அதே தாய் இன்றைக்கு இவன் வந்து அவங்க அம்மாவுடைய தோளில் கையை போட்டு அவங்க அம்மா அவனுடைய இடுப்பை பற்றி கொண்டு, என்னன்னால் அவனுடைய பிட்டச்சதைகளெல்லாம் சூம்பி விட்டன, அவனால் நடக்க முடியல, மெதுவாக நடத்தி மருத்துவமனைக்கு உள்ளே கூட்டு வந்தாங்க. எனக்கு அந்த அம்மா அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில் சொன்ன வாசகங்கள் என் காதில் ஒலித்து கொண்டே இருந்துச்சு. அவன் வந்து அப்போ கூட என்கிட்ட கேட்டான், அங்கிள் இந்த ஆறு கீமோ முடிஞ்சப்புறம் பழையபடி நல்லாயிரும் இல்லையா, இந்த த்ராம்போசைட்ஸ்லாம் ரொம்ப குறைஞ்சிருக்கு, பிளேட்லெட்லாம் ரொம்ப கீழே இருக்குது, வெள்ளணுக்கள் ரொம்ப குறைவாக இருக்குது, அடுத்த கீமோவில் பெட்டராயிடுமா அப்படின்னு அடுக்கடுக்காக கேள்வி கேட்குறான். நான் மெல்ல மெல்ல எச்சிலை முழுங்கிக் கொண்டே அதெல்லாம் ஒன்றாகாதுப்பா, சரியாயிடும், இதெல்லாம் தற்காலிக பின்னடைவுகள் தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அதை முடிச்சிரு அப்படின்னேன். ஆனால் இயற்கையின் முடிவு அப்படி இல்லை. அவன் சந்தித்தது, என்னை சந்தித்தது ஒரு ஏப்ரல் மாதத்தில். அது அவனுடைய ஏப்ரல் மாத இறுதியில் அவன் தன் மூச்சை நிறுத்தி கொண்டான். ரொம்ப ரொம்ப நான் வேதனைப்பட்ட ஒரு நபர். ரொம்ப மனதுக்கு வந்து அவ்வளவு வருத்தம் இருந்துச்சு. அந்த அம்மாவும் அப்பாவும் இன்றைக்கும் நான் என்னுடைய மருத்துவமனையில் பார்க்குறேன். அவர் அவங்க அப்பாவுக்கு எழுபத்தெட்டு வயது கிட்ட ஆகும்போது ஒரு முறை சந்தித்த போது வாசலில் ரோட்டில் போகும்போது அவர் கிராஸ் பண்ணி போயிட்டு இருந்தார். எங்கே போகிறீங்க அப்படின்னா, இல்லை நான் மீண்டும் பணிக்கு சென்று விட்டேன், என்னால் வீட்டில் இருக்க முடியல, இப்போ எனக்கு அவசியம் இல்லை, நான் வீடு இருக்குது, பிள்ளையெல்லாம் நல்லா இருக்குது, ஆனால் எனக்கு உட்கார்ந்துருந்தாலும் எனக்கு அவன் ஞாபகமாகவே இருக்குது, ஏதாவது வேலைக்காவது போகலான்ட்டு நான் போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படிங்கிறேன். இதை சொல்லும்போது உங்களில் பலருக்கு மனசில் வந்து ஒரு மாதிரி வேதனையாக இருக்கும், கவலையாக இருக்கும். நாளைக்கு இதை மறந்துடுவோம் நம்ம வேலையில். ஆனால் நம் குடும்பத்தில் நம்முடைய சகோதரிக்கோ சகோதரனுக்கோ குழந்தைக்கோ தாய்க்கோ தந்தைக்கோ வரும்போது அவ்வளவு எளிதாக இவற்றை மறக்க முடியாது. இந்த நோய் கட்டற்று அதிகரித்து கொண்டே இருக்கு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.